நம்ம கன்னியாகுமரி மக்கள் எல்லாருமே வாவலிக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. போயிட்டு வந்தவங்க கிட்ட வாவலி அப்படின்னா என்னன்னு கேட்டால் பகுதி பேருக்கு மேலே தெரியறதே இல்லை. வாவலினா என்ன, எப்போலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க போன்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஹலோ கைஸ், நான் உங்கள் இதயத்தில் இடம்பெற்றிருக்கும் Shajin. Welcome to Shash channel. India சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே வாவலி இருந்துருச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நீங்கள் நம்பாமல் இருந்தாலும் அதுதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அப்பவுமே வந்து வாவலி வந்து ஆரம்பித்து வச்சுட்டாங்க. இது எதனால என்ன பர்பஸாக பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலத்தில், அதாவது ஒன்ஸ் அப்பான் ஏ டைமில் நம்ம இறந்த முன்னோர்களுக்கு வந்து பலி கர்மம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது எங்கே எப்படி பண்ணாங்க அப்படின்னா, ஆடி மாதம் இறுதியில், அதாவது அமாவாசை டைமில் வந்து குளத்தூர் ஆற்றம் சைடில் வந்து ரெண்டு சைடும் ஏராளமான மக்கள் வந்து கூடி இந்த இறந்த முன்னோர்களுக்கு வந்து பலி கர்மம் அப்படின்னு சொல்கிற இந்த விஷயத்த வந்து பண்ணுவாங்களாம். அப்படி அவங்க பண்ணும்போது இந்த மக்களை கவரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த வாவலி. ஒரு நன்றி தெரிவிக்கும் விழாவாக இதை வந்து கொண்டாடுறாங்க. அப்படின்னா இயற்கைக்கும் நமது முன்னோருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இதை வந்து கடைபிடிக்கிறாங்க. வாவலியோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, வாவு என்பது அமாவாசை நாளை வந்து குறிக்குமா. அப்புறம் வந்து பலி என்ற வார்த்தை வந்து பிரசாதம் என்பதை வந்து குறிக்குமா. அதனால தான் இதோட பேர் வாவலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கிறாங்க. இப்போ இது வாபலியாட்டம் பொருள் காட்சி இடமாட்டம் காட்சி அளிக்குது. தொடர்ச்சியாக தொண்ணூற்றி நாலு வருஷமாக நடந்துட்டு இருந்த இந்த வாவலி கூட ரெண்டு வருஷமாக நடக்கலை. ஏன்னா கொரோனா தொற்று வந்தனால வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து தடை பண்ணி வச்சுருந்தாங்க. வாவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா தொடர்ந்து இருபது நாட்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி வாவலினாலே கன்னியாகுமரி மக்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டத்தின் காலம்.
ஏ கண்ணுங்களா, வாவலியை பற்றி எல்லாம் புரிஞ்சிட்டா? ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? பார்த்தா டாடா.